ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கும்பலக்னத்திற்கு இந்த பதிவு 10 நாட்களுக்கான பலன் ஆகஸ்ட் 12 முதல் ஆகஸ்ட் 21 வரைக்கும். 12/8/2024 முதல் 21/8/2024 வரை. இதில் முதல் நாள் ஆகஸ்ட் 12ஆம் தேதி திங்கட்கிழமை கும்பலக்னத்திற்கு 9ஆம் இடமான துலாம் ராசியில் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. காலையில் 8:32 விசாக நட்சத்திரத்திற்கு மாறுகிறார். குருவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். குரு நம்மளுக்கு தனலாபாதிபதி. அவர் இப்போ தற்காலம் 4ஆம் இடத்துல சந்திரன் நட்சத்திரமான ரோகிணியில் போயிட்டுருக்கார். சந்திரன் நமக்கு 6ஆம் அதிபதி. அதனால் வேலைக்கு நல்லாயிருக்கும். இடம், பூமி, வாகனம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இது எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் வளர்ச்சியை தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. சில பேருக்கு படிப்பு சார்ந்த கல்வியை வளர்ச்சி பண்ணி தரும். வெளிநாடு தொடர்பு வளர்ச்சிகளை கொடுக்கும். தந்தை வர்க்கம் இது சார்ந்து சில நன்மைகளையும் கொடுக்கும். மறுநாள் ஆகஸ்ட் 13 செவ்வாய்க்கிழமை இந்த விசாக நட்சத்திரமானது காலையில் 10:43க்கு முடிஞ்சு அனுஷ நட்சத்திரம் தொடங்குது. நம்ம லக்னத்துக்கு 10ஆம் இடமான விருச்சிக ராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. சனி நம்ம லக்னத்திலேயே குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். குரு 4ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போ லக்னம் 4ஆம் இடம், 10ஆம் இடம், இதெல்லாம் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நன்மை தரும். ஃபைனான்ஸு, கட்டுமான துறைகள், கட்டடத்துறைகள் மற்றும் நமக்கு சனிங்கிறது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிற்சாலை சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே ஈடுபாடுகள் நன்மையை கொடுக்கும், வளர்ச்சி நன்றாக இருக்கும். ஆகஸ்ட் 14ஆம் தேதி புதன்கிழமை மதியம், அதாவது நண்பகல் 12:12 வரைக்கும் இந்த அனுச நட்சத்திரம். அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதியான புதன் நம்ம லக்னத்துக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். புதன் என்ற நட்சத்திராதிபதி கேது 8ஆம் வீட்டில் இருக்கார். உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும், வாக்குவாதங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் உத்தியோகம், தொழில், வருமானம் இதுக்கெல்லாம் நன்மை பண்ணும். புதன் நமக்கு திறமையை கொடுப்பார். புதிய நபர்கள் சந்திப்பு மூலம் தொழில் பலத்தை இன்க்ரீஸ் பண்ணுவார். இந்த கேட்டை நட்சத்திரமானது ஆகஸ்ட் 15ஆம் தேதி நண்பகல் 12:53 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம். சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு நம்முடைய லக்னத்துக்கு 11ஆம் இடத்துக்கு மாறிடுறாரு.
கேதுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் 8ஆம் இடத்துல போயிட்டுருக்காரு. அதனால் 11 8 அப்படிங்கிற மாதிரி நட்சத்திர பரிவர்த்தனை ஏற்படுறதுனால எதிர்பாராத சில அசம்பாவிதங்கள் நடக்கலாம். அதாவது அளவுக்கு மீறி நம்ம யாரையும் நம்பி செய்கிற காரியங்களை இறங்கக்கூடாது. அதனால் ஏமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8ல் இருக்கிற கேதுனுடைய நட்சத்திரங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் நம்ம புது காரியங்களை தவிர்க்கணும், புது நபர்களை தவிர்க்கணும். வழக்கம் போல் செய்கிற பணிகளை வேலையில் எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கலாம். மறுநாள் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நண்பகல் 12:43 வரைக்கும் இந்த மூல நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து நம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடமான சிம்ம ராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான பூரத்தில் இருக்கார். சுக்கிர பலம்னு சொல்லிட்டு 12 பதிவுகள் போட்டிருக்கேன். 12 லக்னக்காரர்களுக்கும் 11 நாட்கள் இந்த பலன் என்னவெல்லாம் செய்யுங்கிறது சொல்லியிருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க. இன்றைய நாள் சுக்கிரன் வந்து நமக்கு நன்மையை தரும், லாபத்தை தரும், மகிழ்ச்சியை தரும். புது உறவுகள் சந்திப்பு, திருமண வரன் பார்க்கறது, சுப நிகழ்ச்சிகளுக்கு சாதகமாக இருக்குது. அனைத்து விதமான வேலைகள், பணிகள், டெக்கரேஷனான அமைப்பு, ஆடம்பரமான தொழில்கள் அனைத்துக்குமே சிறப்பாக இருக்குது. மறுநாள் ஆகஸ்ட் 17 நண்பகல் 11:48 வரைக்கும் இந்த பூராட நட்சத்திரம். அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் தனுசு ராசியில் இருக்குது, 3 பாதங்கள் 12ஆம் இடமான மகர ராசியில் இருக்குது. இப்போ சூரியனை போல பலன் தரும். சூரியன் வந்து நமக்கு 7ஆம் இடத்துல மக நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உறவு சார்ந்த விஷயத்தில் கோபதாபங்களை கொடுக்கும். குடும்ப உறவுகள், கணவன் மனைவி, தந்தை வர்க்கம் எல்லாமே. பட் வந்து தொழிலுக்கு நல்லா இருக்கும், வேலைக்கு சிறப்பாக இருக்கும், சொந்த தொழிலில் பண ஆதாயம் கிடைக்கும். மறுநாள் நமக்கு திருவோண நட்சத்திரம், அதாவது ஆகஸ்ட் 18 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10:14க்கு திருவோணம் தொடங்குகிறது. இது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் 12ஆம் இடத்துல சந்திரனாகவே செயல்படுறதுனால வேலை சார்ந்த விஷயம், வெளிநாடு வேலை, கடன் வாங்கி கடன் அடைக்கிறது, எதிரிகள் கிட்ட பஞ்சாயத்து பைசல் பண்ணுறது, நோயிலிருந்து விடுதலை ஆகிறது அல்லது நோயில் சிகிச்சை பெறுகிறது, இதுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. சந்திரன் அப்படிங்கிறது சந்திரன் நட்சத்திரத்தில் கேது 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கேதுவும் இன்னைக்கு வேலையில் இன்னைய நிகழ்வுகளில் பங்கெடுத்துக்குவார். அப்போ நம்ம பதட்டப்படுறதோ அவசரப்படுறதோ பேச்சுவார்த்தையில் வம்பு வழக்கில் ஈடுபடுறதோ தவிர்த்துக்கணும். அதனால் நமக்கு விரயங்களும் நஷ்டங்களும் ஏற்படும். அதனால் திருவோண நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை காலை, அதாவது ஆகஸ்ட் 20ஆம் தேதி முடிவடைஞ்சு சதயம் தொடங்கிறது. அதாவது அவிட்டம் முடிவடைஞ்சு சதயம் தொடங்கிறது. திங்கட்கிழமை ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலையில் 8:10க்கு அவிட்ட நட்சத்திரம்.
இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து நம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல மிருகசிரீஷம் செவ்வாயினுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஒரு நிலப்புலன்கள், இடம், வீடு, விவசாயம், கட்டடம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரி வகையிலையும் சிறப்பை கொடுக்கும். காவல்துறை மற்றும் கம்யூனிகேஷன், கட்டுமானத்துறை எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். மறுநாள் சதய நட்சத்திரம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அப்போ நம்ம லக்னத்திலேயே ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. ராகு நமக்கு 2ஆம் இடமான மீனராசியில் சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறதுனாலையும் சனி நம்ம லக்னத்திலேயே இருக்கிறதுனாலையும் இன்னைக்கு அகம் சார்ந்த நிகழ்வுகள் தான் நடக்கும். உறவுகள், மகிழ்ச்சி, குழந்தைகள் மற்றும் நண்பர்கள், இது மாதிரி டீலிங் போகும். பெருசாக வந்து பொருள் சார்ந்த ஒரு பெரிய மாறுபாடு இருக்காது. ஆஸ் it is போகிற வேலை நல்லா போயிட்டுருக்கும், வளர்ச்சிகள் இருக்கும். ஆகஸ்ட் 21 புதன்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் குருவனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. இதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சனி பகவானும் இருக்கார். இப்போ சனி சந்திரன் சேர்க்கை பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் மனசஞ்சலங்கள் தவிர்த்துக்கணும். தேவையில்லாத குழப்பங்கள், அதனால் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடுகளுக்கு காரணமாயிடும். குரு இன்னைக்கு பலன் தர்றாரு அப்படிங்கிறது தான் கணக்கு. பூரட்டாதிங்கிறது குருவினுடைய நட்சத்திரம். அப்போ குரு செவ்வாய் மாதிரி பலன் தர்றதுனால நமக்கு நன்மைகள் நடக்கும். குருமங்கள யோகமாக செயல்படும். வீடு, பொருள் வாங்கிறது, இடம் சார்ந்த நன்மைகளுக்கெல்லாம் வளர்ச்சிகள் கொடுக்கும். மற்றும் உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் பண வரவு கொடுக்கும், நன்மையை கொடுக்கும். இந்த மாதிரி 10 நாட்களுக்கும் நம்ம நட்சத்திர ரீதியாக நன்மைகளை கொடுக்குற அதே நேரத்தில் நம்ம ஜனன ஜாதகத்தில் 12 பாவத்துக்கும் அதிகாரிகளை யாருன்னு பார்க்கணும். பார்த்து நாம் நட்சத்திர ரீதியாக 12 பாவங்களை இயக்கிற நட்சத்திரம் இதுதான் தெரிஞ்சுக்கிட்ட பின்னால் நம்ம இந்த கோச்சார பலன், இந்த திசாபுத்தி பலனெல்லாம் அதை பார்த்து அடாப்ட் பண்ணும்போது நம்முடைய ஈடுபாட்டுக்கும் கேள்விக்கும் சரியான பதிலை கொடுக்கக்கூடியது இந்த முறை. பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டம் நட்சத்திர சூத்திர முறை. இதை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு 12 பாவ அதிகாரிகளை தெரிந்து நம்மளுடைய கேள்விகளுக்கு எந்த நட்சத்திரத்தில் எந்த காரியம் செஞ்சால் சக்ஸஸ் ஆகலாங்கிற அளவில் தெரிந்து பயன்பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.